வெற்றிவேல் முருகன் கரோரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருட்டிலே சரணம் சரணம் சரணம். செங்கோட்டு வேலவன் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற நம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவேமந்த திருப்பூன்ற மகா மந்திரத்தில் கௌமாரின் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 600 அத்துகிரின் நல் என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருச்செங்கோட்டு வேலவன் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர் அரோகர் அரோகரா. தத்த தன தனன தத்த தன தனன தத்த தன தனன தனதான அத்துகிரின் நல் அதரத்து அல் அன அழகத்து வளர்சை புலகித பூதரத்து இரு கமல கரத்து இதயம் உருகி அத்தி இடன் உறையும் நெடுமாமரத்து நெடுமாமரத்து மலர்கனி அலைத்து வரும் இடைத்தலத்து உரக சிகரி பகராதே அத்திமல உடல் நடத்தி எரிகுள் நிறையத்தின் இடை அடிமை விழலாமோ முருகா. தத்து கவன அரிநத்து உபநிட விதத்து முனி உதவும் மொழியா துத்தத்தை நரவை அமுதத்தை நிகர் குறவர் தத்தை தழுவி பன்னிரு தோள தத்து உததி துரகதத்து மிகு திதிச தத்து மலை அவுணர் குலநாகம் அவுணர் குலநாகம் தத்தமிசை மரகத தமணிய மயில் தத்த விடும் அமரர் பெருமாளே. தத்து கவன அரிநத்து உபநிட விதத் முனி உதவும் மொழியால் துத்தத்தை நரவை அமுதத்தை நிகர் குறவர் தத்தை தழுவிய பன்னிரு தோள தத்து உததி துரகதத்து மிகு திதிச தத்து மலை அவுணர் குலநாகம் தத்து உததி துரகதத்து மிகு திதிச தத்து மலை அவுணர் குலநாகம் தத்த மிசை மரகத தமணிய மயில் தத்த விடும் அமரர் பெருமாளே. நெடு மாமரத்து மலர்கனி அலைத்து வரும் இடைத்தலத்து உரக சிகரி பகராதே அத்திமல உடல் நடத்தி எரிகுள் நிறையத்தின் இடை அடிமை விழலாமோ முருகா விழலாமோ.
நெடு மாமரத்து மலர்கனி அலைத்து வரும் இடைத்தலத்து உரக சிகரி பகராதே. அத்தி மல உடல் நடத்தி எரிகொள் நிரையத்தின் இடை அடிமை விழலாமோ முருகா, அடிமை விழலாமோ. மயில் தத்த விடும் அமரர் பெருமாளே, குல நாகம் தத்தமிசை மரகத தமனிய மயில் தத்த விடும் அமரர் பெருமாளே. மயில் தத்த விடும் அமரர் பெருமாளே, நெடு மாமரத்து மலர்கனி அலைத்து வரும் இடைத்தலத்து உரக சிகரி பகராதே. அத்திமல உடல் நடத்தி எரிகொள் நிரையத்தின் இடை அடிமை விழலாமோ முருகா. தத்து கவன அரிணத்து உபனிட விதத்து முனி உதவும் மொழியால் தத்தை நறவை அமுதத்தை நிகர் குறவர் தத்தை தழுவிய பன்னிரு தோளா. தத்து உததி துரகதத்து மிகு திதிசர் தத்துமலை அவுணர் குலநாகம் தத்தமிசை மரகத தமனிய மயில் தத்தவிடும் அமரர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.